இன்றைய நாட்கான பாமுக பொருட்சொல் வாருங்கள். வணக்கம். ஏழாம் தேதி இன்று எட்டாம் தேதி.
சாய்தல் சாய்தல் சாய்தல்
ஆ சாய்தல் சாய்தல்.
சாய்
ஆனால் பாருங்க, வேறு ஏழாம் தேதி என்று இதை போடுற மாற்றி போட்டார் தெரியல, ஒரு பார்த்துக்கொள்கிறேன் பாருங்க.
எட்டாம் தேதி சாய்தல்.
இனிய காலை வணக்கம். நான் உலகதி தில்லைத்தேவன், லண்டனில் இருந்து. பொறிச்சொல் சாய்தல் சாய்த்தல் சாய்த்தல். எண்ணூற்றி ஐம்பத்தி ஏழாவது சாய்த்தல் சாய்த்தல்.
ஆ ஆ ஆ பொறுங்கோ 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 பொறுங்கோ, ஏதாவது ஒன்று நடக்கும், பொறுங்கோ வார.
ஒரு மரம் ஒரு கொடி வளரும் போது ஒரு பந் சாய்த்தல். ஒரு மரம் ஒரு கொடி வளரும் போது ஒரு பந்தலை போட்டுவிட்டு அந்த மரக்கெப்புகளை சாய்த்து அதில் அதில் படர விடுவதற்காக சாய்த்தல் செய்வோம். அம்மாவின் மடியில் சாய்தல் செய்து படுத்திருப்போம். அதே போல உறங்கும் சிறுவர்களை எமது மடியில் சாய்தல் செய்து அவர்களை தாளாட்டுவோம், அவர்களுக்கு அணையாக இருப்போம். சாய்தல் என்றால் மெலிதல், முறித்தல், கொடு என்பனவற்றை குறித்து வருகிறது. அது அகராதி சொல்லாக நாங்கள் வந்து சில மரங்களின் இலைகள் கெப்புகளை முறித்து எடுப்போம். அதே போல் பூக்களை முறித்து பிடுங்கி விடுவோம். சிறுவர்கள் சிறு சிறு பிள்ளைகள் சாப்பாடு உணவுகளை சாப்பிடாமல் மெலிந்து மெலிந்து போவார்கள். சிலர் நோய்வாய்ப்பட்டு மெலிந்து உடலை பார்க்க முடியாமல் இருக்கும் மெலிவு. மெலிந்து மெலிந்து கொண்டு ஒருவர் போய்கொண்டிருந்தார் என்றால் அவருக்கு ஏதாவது ஒரு உபாதை இருக்கும் என்பதுதான் அந்த மெலிதலின் அர்த்தமாகும். உடனடியாக வைத்தியரை நாடி அவர் அவரை பரிசோதிப்பது சால சிறந்தது. நன்றி, வணக்கம். இனிய மா காலை வணக்கம். நான் உலகதி தில்லைத்தேவன், லண்டனில் இருந்து.
வணக்கம் வாணி.
பொறிச்சொல் நானூற்றி ஐம்பத்தி நாலாவது.
ஓ ஆ தார்
வணக்கம் வாணி. பாமுக உறவுகளுக்கும் திருநடாமோகன் அவர்களுக்கும் அன்பான காலை வணக்கம்.
வணக்கம் பாருங்களேன்.
சொல்லலாமா?
ஓமாம் தாருங்களேன்.
அன்பான காலை வணக்கம். பாமுக பொறிச்சொல் இன்று சாய்தல் சாய்தல். என்னுடைய பொறிச்சொல் சாய்தல் ஆயிரத்தி இருபத்தி மூன்றாகிறது. சாய்தல். சாய்ந்தாடம்மா சாய்ந்தாடு, தாமரை பூவே சாய்ந்தாடு, குத்து விளக்கே.
பூவே உங்களை காணல, பூவே உங்களை பூவே உங்களை காணோம்.
ஆ பூவே
பூவை காணோம், ஆளையும் காணோம், பூவையும் காணோம்.
இருக்குது. சாய்ந்தாடம்மா சாய்ந்தாடு, தாமரை பூவே சாய்ந்தாடு, குத்து சாய்ந்தாடு கோயில் புறாவே சாய்ந்தாடு என்று சின்ன வள சின்ன வயசுல எங்களை பிள்ளைகளை நாங்கள் தாலாட்டி அந்த பாடல் இன்னுமே நினைவிருக்கிறது.
சாய்ந்தா பூவே சாய்ந்தாடு, குத்து விளக்கே சாய்ந்தாடு கோயில் புறாவே சாய்ந்தாடு.
அந்த காலத்துல எங்களோட அம்மாமார் எங்களை தாலாட்டி, நாங்க எங்களோட பிள்ளைகளை தாலாட்டி பேர பிள்ளைகளையும் தாலாட்டுற காலத்திலையும் வந்திருக்கிறோம். சாய்ந்தாடம்மா சாய்ந்தாடு என்று சொல்லி
பேர பிள்ளை இருந்தாலும் நீங்களா அப்படி இந்த பாட்டு பாடி?
ஓ பாட்டு பாட்டு பாடி இருக்கிறோம் வாணி, பாடி ஆ பாட்டு பாடி தூங்க வச்சிருக்கிறோம்.
ஓகே.
சாய்ந்தாடம்மா சாய்ந்தாடு.
ஆனால் இப்போத்த பிள்ளைகள் என்ன சொல்லும் தங்களோட பிள்ளைகளுக்கு?
அதுதான் பிள்ளைகளுக்கு தெரியாது, இந்த பாட்டு தெரியாது இப்ப அந்த பிள்ளைகளுக்கு.
ம்.
ஆனா பிள்ளைகள் சாய்ந்தாடம் சாய்ந்து ஆடி ஆடி சாய்ந்தாடி கொண்டு இருப்பார், அவர்களும் சாய்ந்தாடி கொண்டு இருப்பார்கள்.
ஆடுவாங்க ஆடுவாங்க வடிவா. ஓ.
மிகவும் சிறப்பான ஒரு பாடல் வாணி. இந்த காலத்து பிள்ளைகளுக்கு தெரியுமோ தெரியாது, அம்மாமார் கற்றுக் கொடுங்க பிள்ளைகளுக்கு. மற்றது சாய்தல்
கற்று கொடுத்துட்டாலும்
கற்றுக் கொடுங்க பிள்ளைகளுக்கு.
கொடுத்துட்டாலும் சரி.
மரம் பாரம் தாங்காமல் வண்டி குடை சாய்ந்தது என்று சொல்வார்கள்.
ஆமாம்.
மாட்டு வண்டியில பாரங்கள் ஏற்றி கொண்டு போகும்போது பாரம் தாங்காமல் வண்டி ஒரு பக்கமாக குடை சாய்ந்து விட்டது, பள்ளத்தில் விழுந்தது என்று சொல்வார்கள்.
ம் ம்
ஒரு பக்க சார்பாக நடப்பது, சிலர் வந்து ஒரு பக்க சார்பாக ஒரு பக்கத்திலே சாய்ந்து விட்டு கதைப்பார்கள், ஒரு பக்கமாக சாய்ந்து சாய்வார்கள். ஒரு பக்க சார்பாக நடப்பது, கதைப்பது எல்லாம் சாய்தல். மற்ற பக்கம் சாய்ந்து விட்டார் என்று சொல்லுவோம் அவர்களை நாங்கள். எங்களோட பக்கத்திலிருந்து மற்ற பக்கம் சாய்ந்து விட்டார் என்று சொல்லுவோம் அவர்களை நாங்கள். இடையர்கள் ஆட்டு மந்தைகளை சாய்த்து கொண்டு செல்வார்கள். அதுல ஒரு பாடலும் இருக்கிறது வாணி, சாய்ந்தா சாய்கிற பக்கமே சாய்கிற செம்மறி ஆடுகளா என்று சொல்லி ஒரு பாட்டு ஒன்று இருக்கிறது.
ம்
ஒரு பக்கத்துல சாய்த்து கொண்டு போனா எல்லா ஆடுகளும் அதே பக்கமாகவே சாய்ந்து போய்கொண்டிருக்கும் சொல்வார்கள். ஆஹ் மற்றது சாய்ந்தா சாய்கிற சாய்ந்து சொல்வார்கள். வானில் மேகங்கள் திரண்டு செல்வதையும் ஒரு பக்கமாக சாய்ந்து செல்கிறது என்று சொல்லு சொல்லுகிறது. திரண்டு செல்வதையும் ஒரு பக்கமாக சாய்ந்து செல்லுகிறது என்று சொல்வார்கள். அடித்த புயல் காற்றில் பல மரங்கள் சாய்ந்து வீழ்ந்தது. மற்றது நிலச்சரிவினாலும் பல சேதங்கள் என்று சொல்லப்படுகிறது.
ம்
மற்றது நரிகளுக்கு பதுங்கு குழிகள் உண்டு, ஆனால் மருமகனுக்கோ தலை சாய்க்கவும் இடமில்லை என்பது ஒரு பைபிளின் வசனமாக இருக்கின்றது. நாம் ஆஹ் துயருறும் வேள துயரும் துயருறும் போது சாய்ந்து ஆறுதலடைய தோள் ஒன்று தேவை. எங்களுக்கு சாய்ந்து கொள்ள ஒரு தோள் ஒன்று இருந்தால் எங்களுடைய துன்பங்கள் இருக்கும் இடம் தெரியாமல் போய்விடும் என்று சொல்வார்கள்.
ம் ம்
ஒரு பக்கமாக சாய்ந்து படுப்பது சொல்லுவார்கள். இந்த கத்திரி பெண்கள் ஒரு பக்கமாக இடது பக்கமாக சாய்ந்து படுத்தால் அது பெண்கள் பெண் பிள்ளை என்றும், வலது பக்கமாக சாய்ந்து படுத்தால் ஆண் பிள்ளை என்றும் அது ஒரு அந்த காலத்துல கணித்திருந்தார்கள்.
ம்
சாய்ந்து படுப்பது. மற்றது சாய்ந்து நடப்பது. சாய்ந்து நடப்பது நானெல்லாம் ஒரு பக்கத்தால சாய்ந்து நடக்கும், சாய்ந்து சாய்ந்து நடக்கிற மாதிரி இருக்கும். என்னன்னு சொன்னா கால் வருத்தங்களால சாய்ந்து நடப்பது.
உடல் பெருத்தாலும் சாய்ந்து சாய்ந்து நடப்பார்கள், இடுப்பை பிடித்தபடி சாய்ந்து சாய்ந்து நடப்பார்கள் என்று சொல்வார்கள் வாணி.
ம்.
இவ்வளவுதான் நான் எழுதி விட்டு சாய்வு சாய் சாய்வு நாற்காலி, சாய்வு நாற்காலியில் இருப்பார்கள் வாணி, ஆடிக்கொண்டு சாய்வு நாற்காலியில் இருப்பார்கள்.
சாய்.
அதெல்லாம் சாய்ந்தென்றுதான் அந்த எங்களுக்கு வருகின்றது. நன்றி, வணக்கம்.
நன்றி, நன்றி, வணக்கம்.
வணக்கம்.
ஓ வணக்கம்.
ஆ, வணக்கம் வாணி.
வாங்க.
நானும் சாய்ந்தாடம்மா சாய்ந்தாடத்தான் யோசித்தேன். அம்மாக்கள் பிள்ளைகளை அஹ், படுக்க வைக்கும் போது அந்த பாட்டை பாடும்போது அவர்கள் கண் உறங்குவார்கள். அடுத்தது மரங்கள் நெளிந்திருந்தால் அதற்கு சாய்வாக தடிகளை வைத்து நிமித்துவோம். ஆஹ், மற்றது மடியில் சாய்ந்தால் அதே போல் ஒரு சுகம் உண்மையாகவே கிடைக்காது. அது தாய் மடியில் சாயும் போது அவ்வளவுதான். ஏதாவது சாய்வுகள். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம். வணக்கம் ஜெயமலா அவர்களே.
வணக்கம். எல்லா சாயும் வந்துட்டுது. ஆனா அந்த சாய்ந்தாடம்மா பாட்டு நானும் எந்த பிள்ளைக்கும் பாடுறேன், இவ பிள்ளைக்கும் பாடுறேன்.
ஆ.
சாய்ந்தாடம்மா சாய்ந்தாட அந்த கதிரை மாவின் இப்படி ஆடுற கதிரை தான் நான் அதுல ப நெத்தி இதுல வளர்த்தி கொண்டு அப்படியே சாய்ந்தாடம்மா சாய்ந்து படிக்கிறேன் நான் பழமையா.
உம்
<laughs> ஆ.
அது ஏதோ வாயில வாரம் இல்லா சொல்லியும் சொல்லி சொல்லி அப்படியே சொல்லி கொண்டு போவேன்.
உம் கோவில் புறாவே சாஞ்சாடி,
லாக குத்து விளக்கு தாமரை பூல எல்லாமே வாரம் எல்லாத்தையும் சொல்லி சொல்லி
ஆ ஆ.
குத்து விளக்கே சாஞ்சாடி, கோயில் புறாவே சாஞ்சாடி, குங்கும பூவே சாஞ்சாடி.
இல்லை இல்லை, இப்பத்திய பிள்ளைகளுக்கு நாங்கள் அதை மாற்றி வீட்டுக்குள்ளே இருக்கிறதுகளை சொல்லி கொடுத்தா அவர் அதை பார்த்து பாடிக்கொண்டிருப்பார்.
உம் உம்
அவர் குத்தவிளக்கு எங்கே பார்க்குறது, தாமரை பூ எங்கே பார்க்குறது, வீட்டுக்குள்ளே இருக்கிறதையே பொம்மையே சாய்ந்தாடு, காரையே சாய்ந்தாடு,
பொம்மையே சாஞ்சாடு, வாழவே சாஞ்சாடு, குருவியே
ஆ பாப்பிள்ளையே சாய்ந்தாடு, டெலிஃபோனை சாய்ந்தாடு, சிப்ஸை சாய்ந்தாடு, பொம்மை சாய்ந்தாடு, அவர் அதை பிடிச்சிடுவார். என்ன இலகுவாக இருக்கும் எனக்கு. ம்.
தளபதியே சாஞ்சாடு, சூப்பர் ஸ்டாரே சாஞ்சாடு.
வணக்கம்.
மற்ற தாய்மன கதிரை அதையும் எடுத்துட்டு வந்து அதை அவர் சொல்லிட்டேன்.
ஆ ஆ ஆ.
தாய்மன கதிரையில இருந்து சாய்ந்தாடு பாட்டு பா பாப்பா இந்த சாய்ந்தாடு பாப்பா பாட்டு அந்த பாடின மாதிரி தான் நான் நினைச்சு கொண்டு இருந்தேன். நான். இந்த சாயிறது வந்து அந்த ஒரு பக்கமா எல்லாத்தையும் கொண்டு போறதையும் சாயிறேன்னு சொல்லுவீனா.
சாயிர.
ஆஹ் அது மாதிரி சொல்லி இந்த ஆடுகளை மேய்க்கிற மாதிரி அப்படி இந்த எல்லாத்தையும் ஒரு பக்கமா சாய்ச்சி கொண்டு போறேன்னு சொல்லுவீங்க.
ம் ம்.
மற்ற அதிகமா எல்லாம் வந்துட்டுது.
எனக்கு இன்றைக்கு ஞாபகம் இருக்குது, எங்களோட தாத்தா காலை நீட்டிட்டு காலில் வச்சுட்டு நாளை பரபரப்பரன்னு சொல்லி இப்படி மேலே உயர்த்துவார்.
மற்ற ஒரு பக்கம் படு ஆஹ் அதுவும் செய்து அது எங்க வீட்டுல நான் பண்ணேன்.
எனக்கு ஆ எனக்கு இன்றைக்கு எவ்வளோ உயரும் மட்டும் தெரியும். அவர் நல்ல உயர நீளமான ஆள். அப்படியே
கதிரையில இருக்கைக்குள்ள எங்களை ஆக்களை அப்படி தூக்கி ஏத்துறது கால்ல பாதத்துல வச்சுட்டு அவைய பாதத்துல
இல்லை வச்சுட்டு இவர் கீழே செய்வார், அப்படி சாஞ்சிட்டு. எனக்கு இன்றைக்கு அது ஞாபகம் இருக்குது, அப்படியே செய்வார்.
கதிரையில இருந்து அப்படி பிடிச்சு கையை பிடிச்சி.
ஆள பர பர பரன்னு இப்படி மேலே வரும் கால்.
அதான் சொல்றேன், ஒருவரோடையும் சாஞ்சு கொண்டு இருக்கக்கூடாது.
ம்
நாங்க அது தன்னை தன்னந்தனியே செய்யக்கூடியதா இருக்கணும், இன்னொருவரோட சாஞ்சு இருக்கக்கூடாது. மற்றது இன்னொரு இது வந்து அஹ் நாங்க படிக்க போற இடத்துல அந்த எஜிப்து பிள்ளை ஒன்று வந்தது. அவ நினைக்கிறோம் ஒரு அந்த பிள்ளைக்கு எட்டு ஒன்பது மாசம் இருக்கும். அந்த சின்ன பிறந்ததுல இருந்து கொண்டு வருவாங்க. அந்த பிள்ளை என்னோட சேரும். அப்ப அவ என்ன சொல்வா, இன்டர்வல் நேரம் என்னோட தந்து போட்டு போவா. நான் இதுல மேசைக்கு மேல அப்படி இருத்தி கொண்டு சாஞ்சாடமா படிச்சு அவர் ஆடிக்கொண்டே இருப்பேன்.
அம்மா.
அதை நிப்பாட்டிட்டேன்டா பாட்டை பின்னு பிறகு ஆட்டுவேன். இதை என்னன்னாக்கா திருப்பி படிக்கட்டான் பண்றதுக்காக.
ம் ம்
அந்த பிள்ளை அதை போயிட்டு அந்த பாட்டை என்ன நான் படிச்சு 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 அவருக்கு ஒரு இதா போச்சு.
இல்லை, எனக்கு ஆச்சரியம் இருந்தால் அன்றைய கடை போக்கில் எங்களை வீட்டுக்கு முன்னுக்கு ஒரு ம இந்திய குடும்பம் உண்டு. அந்த பிள்ளை த பிள்ளைக்கு இதில் வச்சுட்டு பக்கத்தில் வச்சுட்டு சாப்பாடு அங்கே பாரு காரை பாரு என்று சொல்லி சொல்லி சாப்பாடு தீர்த்தினார். ஊரில் தீத்துவோம். அது எனக்கு பெரிய ஆச்சரியம்.
ஆஹ்
ஃபோனும் இல்லை, தாயிட்ட கையிலும் ஃபோன் இல்லை, பிள்ளைண்ட கையிலும் ஃபோன் இல்லை. எனக்கு அது ஒரு பெரிய உலக மகா இதாக கிடந்தது. என்னடா இந்த காலத்தில் இப்படியா, இல்லாட்டி போன கையில் வச்சுட்டு தான் இப்போ சாப்பாடு கொடுக்குறாரு. அப்போ கேட்டேன் இப்படி தானே.
ம்.
ஆமாக்கா, சரியான குளிரும் அது. அப்போ இவன் சாப்பிட்றான் இல்லைன்னு சொல்லிட்டு தான் வெளியில் இரவுலையும் தான் அதில் நின்று நான் இரவில் கொடுக்க வேண்டாம் வெளியில் வச்சேன்ட்டு போனேன். அப்போ அப்படி ஒரு ஒரு ஸ்டைலாக இருந்தது அந்த பிள்ளை சாப்பாடு கொடுத்த விதம் கொடுத்த ஒன்றுண்ட.
எங்களோட அண்ணன் மகனும் சின்னனா இருக்க இவர் என்ன செய்யறது, அந்த அவன் கார் பைத்தியம். ஜன்னல்ல நின்று காட்டி காட்டி காரை காட்டி காட்டி தான் நம்மள சாப்பாடு வேற தீத்தி அவர் அம்மா கஷ்டப்படுவாங்க அவங்க தீத்துறதுக்கு. இவரை காரை காட்ட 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 அவருக்கு வாய்க்கா பண்ணுவாங்க.
ம் இப்போ ஃபோனை கொடுத்து செல்வி இந்தியா நிறுவனம் வாங்க. வணக்கம்
மணி வணக்கம் அனைவருக்கும்.
வணக்கம் வாங்க.
இருக்கிறீங்களோ?
ஓ ஜோரா உற்சாகமாக இருக்கிறேன். உமா மாட பிறந்த நாள் ஒரு வாழ்த்தை சொல்லிட்டு ஆரம்பிங்க.
ஓ, என்ன தெரியாது, மன்னிப்புட. நமக்கு மாமாவுக்கு எமது குடும்பத்தின் சார்பில் மகிழ்ச்சிகரமான இனிய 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 பிறந்த தின வாழ்த்துக்களுமா.
நன்றி.
அதுதான் நீங்கள் இப்ப போனன்னு சொல்லும் பொழுது அம்மாவும் போன கையில வச்சு கொண்டுதானே சாஞ்சு கொண்டு இருந்தேன்.
அம்மா இருபத்தி நாலு மணி நேரம் ஃபோனில் பேசி அம்மாவுக்கு அது சந்தோஷம்.
ஆஹ் அம்மா நீண்ட ஆயுள் ஆரோக்கியத்துடன் நீங்கள் வாழ வேண்டும்.
ம்
நீங்கள் நீண்ட நீங்கள் கதைக்கும் பொழுது நான் நடுவில் சொல்லேன், எனது ஒரு அக்கா உங்களது குரல் மாதிரி தான் கீச்சண்டு அப்படியே வரும். அப்பொழுது நடுகளும் சொல்வேன், நாங்க இலங்கையில இருக்கிற அவர் வந்துட்டார் இன்றைக்கு. கனகாலமா காணாமல் இருந்தீங்கள், இப்பொழுது மீண்டும் இணைந்திருக்கிறீர்கள். இப்படியே மகிழ்ச்சியாக வாழுங்காலம் வரையும் மகிழ்ச்சியாக இருங்களம்மா.
நன்றி அம்மா.
நன்றி நன்றி.
வாழ்க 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 வாழ்க.
ஆ இந்த பிறந்த நாள் அம்மா இன்றில் இருந்து நீங்கள் லண்டனுக்கு வந்தாலும் இந்த நேரம் வந்து உட்கார்ந்து இருக்கிறீங்க. சிந்தனை நீங்கள் நாங்கள் சமய சிந்தனைகள் காலையில் செய்கிறது சும்மா ஒரு நாலு வரி சிந்தனையை தந்துட்டு நீங்கள் அப்படி உட்கார்ந்துருந்து இப்படி பேசிக்கொள்ளலாம்.
ஆமா,
சரியா? காலை
அதான்
ஓகே ஓகே.
உங்களுக்கு ஜூம் தெரியும் தானே?
உங்களுக்கும் ஒரு ஆறுதலாகவும் இருக்கும்.
ம்
நல்லதுதானே, உங்களுக்கு ஒரு மகிழ்ச்சியாக இருக்கும் தானே அம்மா.
ம்.
நீங்களும் இணைஞ்சு இணைஞ்சு கொள்ளுங்கள்.
ஓம் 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 ஓம். நன்றி அம்மா, நன்றி நன்றி
நன்றி. யூனிஃபார்ம் மாற்றிட்டாம்மா பார்த்தீங்களா எவ்வளோ குயிக்.
அ- அது பிறந்த பிறந்த நாள் பேபி தானே, அதை கேக்கு வெட்டுறதுக்கு.
ஆ பிறந்த நாள் இல்லை இல்லை சாரியோடு இருந்துட்டு அப்புறம் இப்போ சட்டையோட வந்து அப்புறம் சாரியோட போயிட்டு.
ஆ ஓகே ஓகே.
ம் சரி. உமா அம்மா தாங்க.
நன்றி அம்மா, நன்றி நன்றி.
ஆ சாய்தலுக்கு தாங்க நீங்களும் ஏதாவது.
ஓம் தாரம் தாரம். நான் சொல்றது என்னன்னா, ஒருத்தரோடும் சாய்ந்து இருக்க கூடாது, தனியா இருக்கணும். நல்ல உற்சாகமாகவும் துணிவுடனும் துரிதமாகவும் இருக்க வேண்டும் என்றதை நான் ஆண்டவனை வேண்டிக் கொள்கிறேன். ஒருவருடன் சாய்ந்து இருக்கக்கூடாது, சார்ந்து இருக்கக்கூடாது.
உண்மை.
சாய்தல் வேற, சார்தல் வேற.
சாய்தல் சாய சார்ந்து.
சார்ந்து. ம் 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 இது சாய்தல்.
ஆமா.
ஆ
நன்றி அம்மா, நன்றி நன்றி.
நன்றி.
நன்றி நன்றி நன்றி.
இனி என்ன சாய்தலுக்கு வேற சொ ஒன்றும் இல்லை தானே வாணி. சாய் சாஞ்சு சாஞ்சு.
தோளா தோளா தோள் கொடு கொஞ்சம் சாஞ்சுக்கணும்.
ஆ, ஜெ-
அப்படி ஒரு பாட்டு இருக்குதானே, தோளா தோள்
ஓம் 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 ஆமா,
ஜெமினி ஜெமினியை
சாஞ்சுக்கணும்.
ஒரு நாள் ஒரு நாளைக்கு ரெக்கார்டிங் ஒன்றும் பதிவு ஒன்றும் இல்லாமல் ஜூமில் பாட்டுக்கு பாட்டு வைக்கத்தாம நேவிஸ் பிலிப்ஸ் அவர்களுக்கு மட்டும்.
தான் கூப்பிடுங்க சாப்பிடுறதுக்கு பாட்டு. ஆ, ஆ,
கண்டிப்பா வையுங்க. நான் இங்க நிக்க
அவருக்கு ஆசை.
ஆமா.
அஹ், ஒரு முறை வைப்போம் ஜூமில்.
ஆ, வாணி, சாஞ்சது சாயறதுக்கு என்ன சாய்க்கிறதுக்கு பல பேர் முயற்சி செய்கிறார்கள், ஆனாலும் சாயாது.
ஆ ஆ அசையாது இந்த கட்டை. அது ஆறு அது ஆறு கோழை உங்களை சாய வலிக்கிறது.
வைரம் பாஞ்ச கட்டையாக்கும்,
அது,
ஆ, இது வைரம் பாஞ்ச
வைரம் பாஞ்ச கட்டையாக்கும்.
ஆ, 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 அதுதானே அதானே.
கட்டையை எந்த துரு பிடிச்ச கட்டை சாய்க்கலாம்.
அ-
கஜங்காலி கட்டை.
கண்டுங்காலி கட்டை.
அரமண்டா இன்னொரு அறம் அரம் உங்களோட சேர்ந்துண்டா கிண்ணறமாயி உங்களை சாய்ச்சிட்டு வெட்டிடுவது.
ஆ,
செல்வி அக்காவா கொக்கா.
அறமும் அறமும் சேர்ந்தா அது கிண்ணறம்.
ம- ஆனா மற்ற ம- மற்றது நே நேற்றைய தினம் வாணி, அஹ், நான் அஹ், மருத்துவ செக்கிங்குக்கு போகும்பொழுது ரெண்டு கிலோ எண்ணூறு கிராம் சாஞ்சு விட்டேன்.
சாய்க்கிற ம்.
ஐயையோ. ஆ காணுமாம்மா அது?
இருந்ததிலும் பார்க்க சாஞ்சு விட்டேன்.
அது ஓகே. அது
அப்ப- அப்படி எப்படி கொண்டு கொண்டு வர்றது நல்லது தானே.
இல்லை நல்லதான்னு சொல்ல முடியாது. உங்களோட வெயிட்டுக்கு ஏற்ற மாதிரி தான் நீங்கள் கிலோ குறையணுமே தவிர, என்ன வெயிட் குறையணுமே தவிர உடம்புக்கு ஏற்ற மாதிரி உயரத்துக்கு
இல்லை, நான்
நான்
ஏற்ற மாதிரி.
ஆமாம், ஓகே.
நான் சொல்ல வழிகினா சாய்க்கிற உடம்பு மன்னிப்பு.
எல்லாம் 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 ஓகேயா இருக்கிறது.
அது ஓகே
ப்ரெஷர் அதுகள் எல்லாம் எல்லாமே எல்லாமே சாஞ்சது எல்லாமே.
லிமிட்டில் இருக்கு.
அன்றைக்கு கொஞ்சம் நல்லா இறங்கி இருந்தது. நூற்றி நாற்பதுல மினிமம் நூற்றி நாற்பது, கடைசியாக அஹ், பார்த்தபோது நூற்றி இருபத்தேழு வரையும் வந்து விட்டது. அஹ், நேற்று ஓகேயா இருக்கு, நூற்றி நாற்பத்தி ஒன்றுக்கு இருக்கிறது.
சரி அப்படின்னா ஓகே.
ஆமா, ஓகே ஓகே, எல்லாமே ஓகே.
ம் இல்லை ஆகவும் கூடவும் குறையவும் கூட கூடவும் கூடான்னு என்ன சொல்கிறது.
ஆமா
ம்
இல்ல நான் சொல்ல வலிக்கிறேன்னா சாய்க்கிற உடம்பா இதாண்டு பார்த்தா இப்படி சொல்லி போட்டேன்.
ஆமா
அது சரிஞ்சு போச்சு.
<laughs>
அது சரிஞ்சு போச்சு. அப்பப்போ போகும் தானே.
ஆமா.
ஆறா இருந்தாலும் ஆனைக்கும் அடி சறுக்கும்.
அதான்.
கொஞ்சம் தண்ணி.
ஆ, சரி.
ம- மற்றது பணி நான் நேற்று செய்தி அனுப்பி இருந்தேனே, நீங்கள் ரிஃப்ரெஷ் பண்ணி பார்த்தீங்களா? எனக்கு தெரியல. நான் நீங்கள் பிறகுதான் எனக்கு தம்பி இதுல இருந்தபடியா நான் அஹ், நீங்கள் எழுதியிருந்தீங்கள். நான் கொஞ்சம் அலுவலா இருந்தா போல அது பிறகுதான்.
அப்போ கவிதை நேரத்துக்குள்ளே மாறி போட்டுட்டேன்னு சொன்ன கதை.
இல்ல இல்ல நான் போட்டேனோ தெரியாண்டு எனக்கு தெரியல. இந்த நான் கவிதைக்குள்ள ஓகே.
நோ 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 மூன்று தரம் ரீஃப்ரெஷ் பண்ணி பார்த்து போட்டு தான் வேறு ரெண்டு பேரும் தான் இருந்தது.
ஆ
அப்போ ஆரம்பத்திலே பார்த்துட்டு திரும்ப பார்த்து
அப்ப அஹ், கவி கவிதை இதுல ப- நான் பார்க்கல, ஒரு பாக்குறேன்.
அதெல்லாம் தெரியும். நான் அதுக்குள்ளே கவிதைக்குள்ளே செய்து போடுறேன் இல்லை தான், நான் பார்க்கல அதுக்குள்ளே.
அப்ப ஓகே. இல்ல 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 நான் போட மாட்டேன். எனக்கு நீங்கள் போ- சொன்ன பிறகுதான் நீங்கள் இதந்த பிறகு முடிஞ்சதுதான பிரச்சனை இல்லை. உம், நான் திருப்பியும் அனுப்பினான் ஓகே பாருங்க வந்திருக்கோ அல்லது என்ன நடந்தது வந்திருக்குதா?
இல்லை, இப்போ தான் இப்போ தான் வந்திருக்கு. இப்போ தான் வந்து அஞ்சூறு தொட்டுருக்குறீங்க.
ஓ,
அஞ்சூறா? வாழ்த்துக்கள். அஞ்சூறு இல்லை, கூட இல்லை வரணும்.
அஞ்சூறா அஞ்சூத்தி தொண்ணூறு
அப்போ ஏன் அஞ்சூறு ரெண்டு கிடக்குது?
அஞ்சூத்தி தொண்ணூறு.
தொண்ணூறா? ஆ, உங்களை மாதிரி தான் எனக்கும் பிரச்சனை.
ஓ <laughs> அது பரவாயில்ல.
சரியா? ஆ சரி, அப்போ போடலாம் தானே, நேரம் இருக்குது. ஓகே, நான் போட்டுக்கொள்கிறேன்.
ஓகே ஓகே.
ஓகே ஓகே, நன்றி. இல்லை அந்த நேரம் தேடினேன்
ஆமா இல்ல நான் அதைத்தான் உங்களுக்கு எழுதி விட்டேன்.
தேடினேன் காண இல்லை. பிறகு பாவையண்ணா வந்துட்டார்.
ஓகே.
அப்போ இனி அதுக்கு பிறகு எனக்கு போட டைம் வரையில.
ஆ ஆமா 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 பரவாயில்ல.
அப்போ நான் விட்டுட்டேன். ம்,
இல்ல நான் அப்படி என்றா உடனே நேரடியா தந்திருப்பேன். நான் பார்க்கல உடனே எனக்கு தெரியாம போச்சுது. அல்ல அப்படி இனிமேல் ஏதாவது அப்படி ஒரு தச்சமே இருந்தா இணையுங்கள் ரெண்டு போட்டு விட்டீங்களா? டைம் இருந்தால் உடனே போடுங்க, நான் இணைஞ்சு நேரடியாக தந்து.
கவிதை தலைப்பையும் போட்டுவிடுங்கள். கவிதை தலைப்பையும் மறந்து விடாமல் போட்டு
ஓ வாணி அண்ணா தந்திருந்தாரே நீ வெள்ளிக்கிழமை நீங்க கேட்க இல்லையா?
அதானே அவர் கேட்கலையா?
போட்டீங்களா நீங்க? பாக்க
அவ ஆ, அதிபர் அவர்கள் போட்டிருந்தாரு வி- வி- வெள்ளிக்கிழமையே. என்னக்கா நீங்கள் எங்க பாத்தீங்க?
என்ன வந்திருக்குது வரையிலேயே நானும் தேடி தேடி பாக்குறேன்.
வந்து இல்ல எல்லாருக்கும் வந்து நாங்கள் எல்லாம் எழுதி போட்டுட்டோம். நீங்கள் வ- வரையில என்ன
நீங்க கவிதை எழுதிட்டீங்களா?
கவிதை எழுதுறது என்ன பெரிய வேலையா?
இல்லை, நான் தலைப்பு அனுப்பிட்டீங்களா? அதானே தலைப்பா?
ஆஹ் ஒருக்கா சொல்லிதான் விடுங்களேன்.
அ- அ- என்ன நான் இதுல அவர் நான் அது அது வரைக்கும் போட்டேன் நான் மணி அது இதண்டு எல்லாம் அவர் சில போல விருப்ப தலைப்பண்டு நெக்கி போட்டு விட்டுட்டாரு.
இல்லை இல்லை, விருப்ப விருப்ப தலைப்பு வராது.
பரவாயில்ல இதாண்டாலும் உங்களுக்கு.
நீங்க சொல்லி சொல்லி விடுங்களேன் ஒருக்கா.
சரி சரி, ஓகே. இல்லை இல்லை, இன்னும் தலைப்பு வழியா இல்லை, நான் கேட்டுட்டு சொல்கிறேன்.
ஆஹ் சரியா, தர வரையில இதுல நானும் தேடி தேடி பார்த்தேன் வரையில.
ஓகே. இல்லை, செல்வியக்காரன் தலைப்பு வச்சிருந்தவர். அப்போ இதுக்கு கேட்டுட்டு வந்து போட்டு விடுவோம்.
ஆஹ் சரியா.
வேண்டாம், வேறு யாரும் தலைப்புகள் தர இல்லை.
ஓகே.
நான் தந்த தலைப்பை நீங்கள் ஒருத்தரும் கேட்கல. அப்போ நான் விட்டுட்டேன். அடுத்த கிழமைக்கு அடுத்த கிழமை தலைப்பு போட.
உம்
நன்றி, வணக்கம்.
கேட்டாலும் கோபம் இருக்குது.
ஆ
போட் போட போட்டிருந்தா ஏன் கேக்குறோம்?
அதானே ஏன் கேட்குறோம்?
அதானே நீங்க போட்டா நான்
ஆ,
நாங்கள் தானே ஒவ்வொரு நாள் அதுக்குள்ளே பார்க்குறோம்.
ம்.
இதுக்குள்ள ஒரு விஷயம் ஒன்று பார்த்தேன். சரி, இது சரியான்றதை சொல்லுங்களேன் கொஞ்சம் நேரம் பேசிட்டு.
ஓகே.